சூழ்நிலை தானே இப்படி நாலு பேர் நாலு பக்கத்துல பிரிச்சு வச்சிருக்கு. என்னதான் நம்ம நம்மளை சால்வ் பண்ணிட்டு இருந்தாலும் சில வலி வலி தானங்க. சேர்ந்திருந்து சிலரெல்லாம் தெரியும். நான் ஃபர்ஸ்ட் டைம் சிங்கப்பூர் போயிட்டு வரேன். வரும்போது திருச்சி வழியா அந்த ஃப்ளைட்டு சென்னை போகுது. அப்போ திருச்சியில இருக்கிறது இருக்கும்போது என் கூட ஒருத்தர் டிராவல் பண்ணார். அப்போ அவர் சொல்றார் என்கிட்ட ஒரு வார்த்தை. அப்போ நானும் அதில் இருக்கு, நானும் திருச்சியில இருந்து சேம் ஃப்ளைட்னால அதுலேயே இருக்கிறோம். அடுத்து திருச்சியிலேருந்து ஏறுறவங்க ஏறுறதுக்காக வெயிட்டிங். நாங்கள் அதே ஃப்ளைட்டில் இருக்கும்போது அவர் சொல்றார், பிரதர் நீங்கள் எங்கே ஆ பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ அவர் சொன்னார், நீங்கள் சிங்கப்பூரில் வேலை பார்த்துட்டு ஊருக்கு போகிறீங்களா? அப்போ அவர் என்கிட்ட சொன்ன வார்த்தை, இது நான் சொல்கிறது டூ தௌசண்ட் செவனில் நடந்தது. அப்போ அவர் சொன்ன வார்த்தை, பிரதர் நான் ஏழு வருஷம் கழிச்சு ஊருக்கு வரேன் அப்படின்னார். தாயெல்லாம் வாங்கிட்டு வர்றாரு. அதாவது குழந்தை பிள்ளை வளர்ந்துருக்கும், பொம்மை இதெல்லாம் வாங்கிட்டு இப்படி வர்றார். ஏழு வருஷம் கழிச்சு ஊருக்கு வரேன் அப்படின்னார். ஏழு வருஷம் எனக்கு அப்படிப்பட்ட ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சேர்த்து சேர்த்து வச்சுதான் இவரை ஊருக்கு ஃபேமிலியை பார்க்க வரேன் அப்படின்னாரு. இப்படி எத்தனை பேர் தெரியுமா? மூணு வருஷம் கழிச்சு வருவாங்க, ரெண்டு வருஷம் கழிச்சு வருவாங்க. லீவ் விடுவோம். திடீர்னு ஒரு எமர்ஜென்சி ஒரு அஞ்சு நாள் லீவ் கிடைக்கும், இவங்க ஊருக்கு வர முடியாது. ஏன்னா டிக்கெட் ஃபேர்லாம் பார்த்தா ஹெவியா இருக்கும். சேர்ந்து இந்த சேர்ந்து இருக்கிற, அதாவது எப்பவுமே சேர்ந்து இருக்க முடியாது. ஒரு கட்டத்துல எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துருப்போம். ஆனா சேர்ந்திருக்க கிடைக்கக்கூடிய தருணத்தில் கூட சேர்ந்திருக்க முடியாத ஒரு வரும் தெரியுமா? அதான் பெயின். ஆண்டவர் எல்லாம் பார்க்கிறார். இந்த எலும்புகள் உயிரடையுமா? ஆண்டவர் அது உங்களுக்கு தான் தெரியும். இனி நாங்க குடும்பமா சேர்ந்திருந்து மகிழ முடியுமா? உங்களுக்கு தான் தெரியும். ஆண்டவர் சொல்ல, நீ என் பக்கத்துல இரு, நாளைக்கு இந்த அடையாளம் நடக்கும். நான் உன்னை விசேஷப்படுத்தி நான் வித்தியாசப்படுத்துவேன். நீ பக்கத்துல இரு. அடிக்கிற காற்றை பார்த்து ஆவேசம் என்று அப்புறமாய் போய்விடாதே. நீ ஆவேசம்னு சொல்லி போயிடாத. ஆமே, நீ பக்கத்துல வா, நீ பக்கத்துல வா. நேரம் போறதுனால.